கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை சங்கீதம் 75:6 வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலிருந்தும் ஜெயம் வராது. அப்ப ஜெயம் எங்கிருந்து வருகிறது என்று 7ஆம் வசனத்தை பார்த்தால், தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் தெய்வ பிள்ளைகளே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் நம்ம எதிர்பார்க்கிறது ஒரு ஜெயத்தை. சிறு பிள்ளைகள்கிட்ட கேட்டோம்னு சொன்னா, இந்த எக்ஸாமை நான் எப்படியாவது ஜெயிக்கணும், இப்படி இந்த போட்டியில ஜெயிக்கணும், ஒரு ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம். சின்ன வயதுல இருந்தே ஒவ்வொரு காரியத்தை ஜெயித்து ஜெயித்து தான் நம்ம அடுத்த கட்டத்திற்கு கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். இப்படி பார்க்கும் பொழுது ஜெயம் என்பது எல்லாருடைய வாழ்க்கையிலும் தேவையான காரியமாக இருக்கிறது. ஆனால் இந்த ஜெயம் கிழக்கிலும் மேற்கிலும் எங்கேயோ வனாந்திர திசையிலிருந்து வருகிறதா என்று பார்த்தால் இல்லை. அப்படி நீங்கள் ஒருவேளை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? இதை நான் எப்படி ஜெயிக்க போறேன், நான் இதை ஜெயிப்பதற்கு யார் எனக்கு உதவி செய்வார் என்று பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா? அப்படி நாம் பார்க்க கூடாது தேவ ஜனமே. ஏனென்றால் இந்த வார்த்தை கூறுகிறது, ஒருவனை உயர்த்துவது தேவனுடைய கரத்தில் இருக்கிறதா. நம்ம ஜெயம் பெறும் பொழுது அடுத்த கட்ட காரியத்திற்கு கடந்து போகிறோம். அப்போ ஒரு உயர்வு வருது. ஜெயம் பெறும் பொழுது ஒரு உயர்வை ஆண்டவர் நமக்கு கட்டளையிடுகிறார். இந்த உயர்வு கர்த்தராலே நமக்கு வருகிறது என்று இந்த வார்த்தை கூறுகிறதை பார்க்கிறோம். ஆம், இஸ்ரவேல் ஜனங்கள் அன்றைக்கு கோலியாத்திடத்திலே பயந்து போயிருந்தார்கள். இராணுவ வீரர்கள் பயந்து போயிருந்த அந்த காலத்திலே ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிற தாவீது சகோதரர்களுக்கு அவன் உணவு கொடுக்கும்படியாக போறான். அங்கே போன பொழுது இங்கே என்ன நடக்கிறது, இஸ்ரவேலுக்கு விரோதமாக யார் எழும்பி நிற்கிறார் என்று அவன் பார்த்தால் ஒரு கோலியாத், ஒரு அரக்கன் கோலியாத் எழும்பி நிற்கிறான். இதை குறித்து அவன் விசாரிக்கிறான். அவனால் தாங்க முடியவில்லை. அவன் எப்படியாகிலும் இதை நாம் ஜெயிக்க வேண்டும், நம்முடைய தேசத்திற்கு ஜெயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஆடு மேய்க்கிற தாவீது நினைத்தான். அது தேவனால் உண்டாயிற்று. அந்த கோலியாத் அவன் அணிந்திருந்த கவசங்கள் எல்லாம் பயங்கரமாக இருந்தது. ஒரு கத்தியோ ஒரு வாளையோ கொண்டு போய் கோலியாத்தை அவன் ஜெயித்திருக்க முடியாது. ஆனால் சாதாரண ஒரு கூழாங்கல், அந்த கோலியாத்தை ஜெயிப்பதற்கு என்ன அவசியம்? அவனுடைய சரீரத்திலே அந்த நெற்றியில் ஒரே ஒரே பகுதி மாத்திரம்தான் ஓட்டையாக இருந்தது. மற்ற எல்லா இடங்களிலும் அவன் கவசம் அணிந்திருக்கிறான். வேற எதை எடுத்துட்டு போனாலும் ஜெயம் வந்திருக்காது. ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தார். ஒரு கூழாங்கல்லை, கொண்டு அந்த கோலியாத்தை அவன் ஜெயித்ததை பார்க்கிறோம். ஆம், பயந்து போன அத்தனை பேர் மத்தியிலே ஆடு மேய்த்த தாவீது அங்கே கோலியாத்தை ஜெயித்தான். அவன் ஒரு உயர்வையும் பெற்றுக்கொண்டான். அவனுடைய வாழ்க்கையிலே அதற்கு பின்பாக நீங்க பார்க்கும் பொழுது தேவனால் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த கட்ட அடுத்த கட்ட உயர்வுகளை அவன் பார்க்க நேர்ந்தது. அந்த உயர்வு அப்படியே அவனை ராஜாவாக உயர்த்தியது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் கூட உயர்வு வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் கைகளை போருக்கு பழக்குவிக்கிற தேவன் அவர். தாவீதுக்கு ஜெயம் வந்தது என்று சொன்னால் சாதாரணமாக ஜெயம் வரவில்லை. அதற்கென்று அவனை ஆண்டவர் ஏற்கனவே பழக்குவித்திருந்தார். ஒரு சிங்கம், ஒரு கரடியை ஏற்கனவே அவன் ஜெயித்திருந்தான். அதனாலதான் அவனுக்கு தைரியமும் அந்த வீரமும் வந்தது கோலியாத்தை எதிர்த்து நிற்பதற்கு. உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட உங்களுக்கு எதிர்த்து நிற்கிற என்ன காரியமா இருக்கலாம். ஒருவேளை சூழ்நிலை எதிர்த்து நிற்கலாம், சூழ்நிலையை ஜெயிக்க வேண்டிய காரியம் உங்களுக்கு இருக்கலாம். இல்லை உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதியை ஜெயித்து போராட வேண்டிய, உங்களுக்கு போராடி ஜெயிக்க வேண்டிய ஒரு காரியம் உங்களுக்கு இருக்கலாம். எப்படிப்பட்ட காரியத்திலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களோ எல்லாவற்றிலும் ஆண்டவர் தான் நம்மை பழக்குவித்து ஒரு ஜெயத்தை கட்டளையிடுகிறார். அதனால வேற எதையும் எதிர்பார்த்து இருக்காதீங்க. தேவனை மாத்திரம் நோக்கி பாருங்கள். அவருடைய கரத்திலே நாம் அடங்கி இருக்கும் பொழுது அவர் ஜெயத்தை கொடுத்து நம்மை உயர்த்துவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.